என்ன நாய் தாடியில இருக்கிற ஒவ்வொரு முடியும் புடுங்கி போட்டு உக்காந்துருக்கிறோம். என்னடா எப்ப பாரு ஒரே யோசனையா உட்காந்துருக்க?
மச்சான், இப்படியே இருந்தா நம்ம வாழ்க்கையில எப்படா உருப்படுறது?
என்னடா எதிர்காலத்தை பத்திலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டியா?
சரி மச்சான், உருப்படுறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லு பார்ப்போம்.
மச்சான், நாம குடிச்சு குடிச்சு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் தெரியுமா இது வரைக்கும்?
ஓ, நம்ம கூடவே ஒருத்தன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டானா?
அப்படி எவ்வளோதான் மச்சான் செலவாகுது சொல்லு பார்ப்போம்.
டேய், நல்லா கேட்டுக்குங்க. ஒரு நாளைக்கு நாம் ஒவ்வொருத்தரும் 300 ரூபா செலவு பண்ணால் ஒரு மாதத்துக்கு 9,000 ரூபா செலவாகுது. இதுவே ஒரு வருஷத்துக்கு 1,08,000 ரூபாய் செலவாகுது. ஆனால் இந்த செலவை நாம் நிறுத்தி நாம் 6 மாதத்துக்கு குடிக்காமல் இருந்தால் ஒவ்வொருத்தருக்கும் 54,000 ரூபாய் மிச்சமாகும். 3 பேருக்கும் 6 மாசத்துல 1,62,000 ரூபாய் மிச்சம் பண்ணலாம்.
மச்சான், இத வச்சு ஒரு பிசினஸ் பண்ணலாமேடா.
ஆமா மச்சான், நாமளும் இனிமேல் குடியை நிப்பாட்டுறோம், வாழ்க்கையில ஏதாவது பிசினஸ் பண்ணி ஜெயிக்கிறோம்.
கரெக்டு மச்சான்.
டேய், எல்லாம் என்ன வெட்டியா உட்காந்துருங்க? ஏற்காடு பிளான் பண்ணிருக்கோம். ஆளுக்கு 5000 ரூபாய் எடுத்துட்டு வாங்க. போறோம், ஜாலியா என்ஜாய் பண்றோம்.
டேய், நாம வாழ்க்கையில முன்னேறணும்னா ஏற்காடு இல்ல, இவனை சுடுகாட்டுக்கு அனுப்புனா எல்லாம் சரியாயிடும்டா.
சரி, அதை விடுக்க. இப்போ சரக்கு ரெடி போயிருக்கேன். பணங்கள்லாம் என்ன?
மச்சான், இவன் மறுபடியும் நம்மளை கெடுக்க பாக்குறான்டா.
டேய் மச்சான், பையன் எல்லாம் ரெடி பண்ணிட்டு சொல்கிறான். இன்னைக்கு ஒரு நாள் இந்த கணக்கை வைக்கலாம் தள்ளி வச்சிருவோம். என்ன சொல்கிற?
டேய், நல்லா கேட்டுக்கங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் யாரும் அதை பத்தி பேசக்கூடாது. என்ன?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? இதுக்கு ஒரு 4 பேர்ட்ட மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
ஒவ்வொரு நாளும் இப்படிதான் சொல்றீங்க. சரி வாங்க போலாம்.